ஜனங்களே, ஏன் ஒரு திருச்சபையை நாம் ஸ்தாபிப்பது அவசியம் என்பதை குறித்து இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். ஏனென்றால் ஊழியத்திற்கான தகுதிகளை குறித்து உங்களோடு சொன்னேன். தகுதிப்படுத்திட்டீங்க. இப்பொழுது ஆத்தும பாரம் உங்களுக்கு வருகிறது. ஆத்தும பாரத்தை மக்களை நீங்க சந்திக்கிறீங்க, அநேகர் தொடப்படுறாங்க. அவர்களை நாம் ஒரு இடத்திலே என்ன வந்து கூடி வர செய்து அவர்களுக்கு நாம் ஆவிக்குரிய பிரகாரமாக மூல உபதேசத்திலே ஃபண்டமெண்டல் டாக்டரினிலே நம்ம வந்து நடத்த வேண்டும். ரட்சிப்புக்குள்ளாக, ஞானஸ்தானத்துக்குள்ளாக, அபிஷேகத்திற்குள்ளாக, வேத வாசிப்புக்குள்ளாக நடத்துவதற்கு நமக்கு ஒரு இடம் தேவையாக இருக்கிறது. அதனாலே திருச்சபையை நீங்கள் ஸ்தாபிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இருபத்தி எட்டு வருடங்களுக்கு முன்பாக கர்த்தர் ஆத்தும பாரத்தை கொடுத்து நாங்கள் ஊழியத்தை ஆரம்பித்த பொழுது இரவும் பகலும் போய் சுவிசேஷத்தை அறிவிப்பு எல்லா இடத்திலும் மக்களை சந்தித்து டிராக்ஸ் கொடுத்து இந்திய மக்கள் எல்லாம் அப்பொழுது அதை அநேகர் தொடப்பட்டு அவங்க மனம் திரும்பினாங்க. அப்ப அவர்களை ஃபாலோ பண்ணுவதற்கு நான் கர்த்தர் ஏவுனதுனாலே நாங்கள் ஏலிம் எழுப்புதல் திருச்சபையை ஸ்தாபித்து அவர்களை ஒரு இடத்துல ஞாயிற்றுக்கிழமை வர வரவழைத்து அவர்களுக்கு அந்த மூல உபதேசத்துக்குள்ளாக என அடிப்படை சத்தியத்திற்குள்ளாக அவர்களை நடத்தி ஆராதனை செய்து அவர்களுக்கு சத்தியத்தை போதித்து அவர்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை நம்ம கற்றுக் கொடுத்து அவர்களும் ஆவியில வளர்ந்து அவர்களும் ஆத்துமாதாயம் செய்வ செய்ய செய்வதற்கு காரியங்களை நாம் கற்றுக் கொடுத்தோம். அதில் தேறினவர்களை அது பார்த்தீங்கன்னா ஞானஸ்தானம் கொடுத்து ஆண்டவருக்குள்ளாக நடத்தி லீடர்ஸ்களாக உருவாக்கி அநேகர் ஊழியத்திற்கு இந்த தேசத்திற்கு இந்த தேசத்திற்கு கிட்டத்தட்ட இதுவரை கர்த்தருடைய கிருபையினாலே முன்னூத்தி ஐம்பது இந்திய மக்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து இந்த தேசத்துக்கு நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். இந்த இருபத்தி ஐந்து வருட ஊழியங்களிலே. ஹல்லேலூயா. இப்ப மிக மிக முக்கியம் சபை நிறுவுவதனுடைய அவசியம் என்ன? நம்ம இயேசு கிறிஸ்துடைய கட்டளை மத்தேயு இருபத்தி எட்டு வசனம் பத்தொன்பது இருபதுல சொல்லியிருக்காருல, சகல ஜனங்களை சீஷர்களாக்குன்னு சொல்லி அந்த அவருடைய கட்டளையின்படி சபையை நம்ம ஸ்தாபிக்கிறோம். அது மட்டுமல்ல, விசுவாசிகள் கூடி கர்த்தரை நம்ம ஆராதிப்பதற்காக, அவர்களை சத்தியத்துக்குள் நடத்துவதற்காக, அது மட்டுமல்ல ஒருவருக்கொருவர் விசுவாசிகள் ஒருவருக்கொரு ஐக்கியத்தோடு இருந்து வேதத்தை கற்றுக்கொள்வதற்காக மற்றும் அபிஷேகத்தை பெற்று ஒவ்வொருவரும் ஆத்தும பாரத்தோடு ஊழியம் செய்வதற்காக, முக்கியமாக குடும்ப அதாவது ஒழுக்கம், ஒவ்வொருவருக்கும் ஒழுக்கம் எப்படியாக ஏன்னா வந்து பிள்ளைகள் பெற்றோர் கீழ்ப்படிந்திருக்கணும், கணவன் எப்படி மனைவிக்கு கீழ்ப்படிந்திருக்கணும், மனை கணவன் வந்து மனைவியை நேசிப்பது, மனைவி கணவனுக்கு நேசிப்பது, குடும்பமா எப்படி வாழ்வது, வேதம் என்ன சொல்கிறது, ஏன்னா எப்படி ஒரு ஆசீர்வாதமான குடும்பமாய் கடன் வாங்காதபடி பொருளாதாரத்தில் எப்படியாக வாழ்வது என்பதெல்லாம் போதிப்பதற்கு திருச்சபை மிக அவசியமாக இரு அவசியமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, சபையாக இணைந்து நம்ம வந்து சுவிசேஷங்கள் அறிவிக்கலாம். மற்றும் பார்த்தீங்கன்னாக்கா வி- ஆ, வி- விசேஷமாக உங்களுடைய வீட்டில் நடக்கக்கூடிய பிறந்த நாள் காரியம், திருமண காரியம், இல்ல வந்து யாரும் மரித்து போயிட்டு அந்த காரியங்களை எல்லாம் செய்வதற்கு சபை அவசியமாக இருக்கிறது. அதனாலே சபையிலே அங்கத்தினர் ஆகாதவர்கள் சபையில் அங்கத்தினர் ஆ- ஆவது மட்டுமல்ல, சபையை ஸ்தாபிக்க வேண்டும் என்று அவளோடு கர்த்தருடைய ஊழியத்துக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் என இன்னும் டீட்டெயிலாக நிறைய காரியங்கள் சொல்ல இருக்கிறேன். கவனிங்கள், மிக மிக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதனாலே சபையை ஸ்தாபிப்பதிலே இருக்கக்கூடிய ஒழுங்குகள், தவிர்க்க வேண்டிய காரியங்களை குறித்து ஆஹ், அடுத்த தொடரில் டீப்பாக நான் பேச இருக்கிறேன். கவனியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.